Welcome to Sai Kaushik mini hall sir. Ramapuram Kothari Nagar first cross தெரு. இது வந்து பர்த்டே ஃபங்க்ஷன், காது குத்து, அப்புறம் மஞ்சள் நீராட்டு விழா, அப்புறம் சீமந்தம், அப்புறம் முகூர்த்தம், கல்யாணம் சின்னதாக ஒரு 150 பேருக்குள்ள அக்காமடேஷன். எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நல்லா சிறந்த முறையில் குறைந்த வாடகைக்கு கிடைக்கும் சார். ஃபுட்டு வேணாலும் நாங்களே ஏற்பாடு பண்ணி கொடுப்போம், தேவைப்பட்டால் பண்ணி தரலாம் சார்.
என்ன ரேஞ்சிலேருந்து இருக்குண்ணா?
ஃபுட்டா
இல்லைண்ணா, இப்போ ஒரு கல்யாணம் பர்த்டே பார்ட்டினா எவ்வளோ?
வந்து ஏசினாக்கா வந்து நாங்கள் ஒரு 18,000 ரூபா வாடகை வாங்குகிறோம். நான் ஏசினா 15 ரூபா வாங்குறோம் சார்.
இப்போ ஒரு வெட்டிங்க்குன்னா எவ்வளோ வாங்குறீங்க ரெண்டு நாளைக்கு?
வெட்டிங் 2 நாளைக்கு வேணும்னாக்கா 60 ரூபா வாங்குறோம் சார். 30 30 ரூபா, ஒரு நாளைக்கு 30 ரூபா, 60,000 எல்லாமே சேர்த்து.
60,000 ரூபா வித் டைனிங்கோட. ஓகே, கரண்ட் பில்லு சேர்த்து.
அது தனியாக வரும் சார். இது இந்த ஒரு நாள் ஆஃப் டே ஃபங்க்ஷன்லாம் கரண்ட் பில் சேர்த்து அது வெட்டிங் மட்டும் தனியாக வரும்.
சரி, இப்போ வேறு எது எதுக்கெல்லாம் அலோடுண்ணா இந்த ஹால்?
ஒரு மீட்டிங் பேசுகிறது, கம்பெனி மீட்டிங்கு, ஒரு கெட் டுகெதர் மாரி எல்லா ஃபங்க்ஷனும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
கம்பெனி மீட்டிங். இது எந்த இடத்துல இருக்குண்ணா? அது
இது வந்து கோத்தாரி நகர் 1வது குறுக்கு தெரு, ராமாபுரம், அரச மரத்துலேருந்து பக்கத்தில், சென்னையில், near Chaitanya school back side.
சென்னையில். Okay. இப்போ எத்தனையோ பேர் வருவாங்க இப்போ ஃபங்க்ஷனுக்கு. இப்போ நான்வெஜ் தான் வேணும்னு கேட்பாங்க.
இது நான்வெஜ் கிடையாது, ஒன்லி வெஜிடேரியன் தான் இங்கே.
வெஜிடேரியன், ஃபுல் வெஜ்.
ஆமாம், ஃபுல் வெஜிடேரியன் தான், இல்லை கிடையாது, பியூர் வெஜிடேரியன்.
இப்போ அவுட் சைட்லேருந்து கொண்டு வந்தாலும் அவ்வளோ. இப்போ சில பேர் கலை நிகழ்ச்சியெல்லாம் ரொம்ப சவுண்டு வைப்பாங்க. அது மாதிரி லிமிட்டட் சவுண்டு தானா இல்லை
ஆமாம், லிமிட்டெட் சவுண்டு தான். ஏன்னா பக்கத்துலலாம் ரெசிடென்சி இருக்குது, அதெல்லாம் லிமிட்டட் தான்.
இப்போ டான்ஸ்லாம் அலோடுங்களா உள்ள?
அது உண்டு, அலோட் பண்ணிக்கலாம்.
சில பேர் ட்ரிங்க் பண்ணிட்டு வருவாங்க. உங்கள் ஆள்
அப்படி ஒன்றும் சொல்ல முடியாது, நம்ம வரவங்கள வந்து அந்த மாரி சொல்ல முடியாது. பட் இங்கே ட்ரிங்க்ஸுக்கெலாம் அலோடு கிடையாது, அலோடு கிடையாது.
உள்ள அலோடு கிடையாது. எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
இது ஒரு 7 வருஷம் ஆயிடுச்சு.
7 வருஷம். 7 வருஷத்துல எது உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு மேனேஜ் பண்ண ஃபங்க்ஷன் தான் எது?
இல்லை, நம்ம தெரியும் வரும்போதே நாங்கள் அதுமாரி கொடுக்கவே மாட்டோம். அந்த கஷ்டப்படுற வேலையும் இங்கே கிடையாது. நம்ம கஸ்டமரை வரும்போதே நம்ம கேட்போம், என்னென்ன ஃபங்க்ஷன் என்ன, இதுக்கேற்ற மாதிரி தான் நாங்களே புக்கிங்கே பண்ணுவோம்.
சில ஃபங்க்ஷன்ல சாப்பாடு வேஸ்ட் ஆகிடும், அப்போ என்ன பண்ணுவீங்க?
இங்கே பக்கத்தில் ஹோம் டேஜ் இருக்குது, அங்கே கொண்டு கொடுத்துருவோம்.
சில ஃபங்க்ஷன்னா சமைக்க
அவங்களே கொடுத்துருவாங்க. நாங்கள் பண்ணினோம்னாக்கா நாங்கள் கொடுத்துருவோம், அவங்களே பண்ணாங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சாப்பாடெலாம் வயிறார போடுறது, வயிறு ஃபுல்லாக சாப்பாடு, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். அதாவது எங்கள்கிட்ட கேட்ரிங் கொடுத்தீங்கன்னா அதுமாரி தான் நம்ம கேட்ரிங்கும் பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ கேட்ரிங் ஒரு 500 பேருக்கு இப்போ ஆர்டர் கொடுத்தோம்னா எவ்வளோ நாள் செய்வீங்க?
எவ்வளோ
இப்போ 500 மெம்பர்ஸுக்கு இப்போ சாப்பிடணும், 550 பேர் சாப்பிடணும்னா எவ்வளோ நாள் எடுத்துப்பீங்க ரெடி ஆகிறதுக்கு?
கொடுத்தீங்க? 550 பேர் சாப்பிட்லாம். நீங்கள் காலம்பே டின்னர்னால் நீங்கள் என்ன டைம் சொன்னால் அந்த டைம் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
இல்லை ஏதாவது ஒரு நாள் ஆகும்?
அப்படிலாம் கிடையாது ஒன்றுமே. நீங்கள் எங்களுக்கு ஒரு 2 டேஸ் முந்தி சொன்னாலே போதும் ஆர்டர்லாம். 2 நாளைக்கு முந்தி புக்கிங் பண்ணிங்கன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை நம்ம ரெடி பண்ணிடலாம். முதல்ல அவங்க ரெக்குவயர்மெண்ட் என்னங்கிறத கேட்டு பண்ணாங்க. கேட்ரிங் பேர் Meenambika catering service sir, Meenambika caterers. அதில் வந்து அதில் சாப்பாடுனா மெனு கார்டெலாம் கொடுத்துருவோம் சார் நாங்கள்.
என்னென்ன வரும்? அதான் என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் கொடுக்குறீங்க சார் அதில்?
ஒரு இந்தியன் ஃபுட்டு கொடுக்கலாம், சைனீஸ் கொடுக்கலாம், வெஜிடேரியனில் என்னென்ன உண்டோ எல்லாமே செட்டிநாடு கொடுக்கலாம், எது வேணாலும் கொடுக்கலாம்.
இந்தியனில் என்னென்ன தரீங்க?
இந்தியனில் வந்து உங்களை வந்து நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் ரெண்டு ஸ்வீட்டு, ஒரு பால் பாயசம், ஒரு தயிர் பச்சடி, 2 பொரியல், ஒரு கூட்டு, அப்புறம் பருப்பு நெய், ஒரு ஸ்பெஷல் வடை, அப்புறம் ஒரு கலந்த சாதம், அப்புறம் சாம்பார், வத்த குழம்பு அல்லது மோர் குழம்பு, ரசம், அப்பளம், மோர், ஊறுகாய், பீடா, ஐஸ்கிரீம், வாட்டர் பாட்டில்.
இதெல்லாம் உங்கள் கேட்டரிங்கில் கொடுத்து
ஆமாம்,
ரொம்ப பாராட்டினவங்க உண்டா உங்கள் கேட்டரிங்கில்?
நிறைய பண்ணியிருக்காங்க, நிறைய பண்ணியிருக்காங்க.
யாராவது குறை சொன்னவங்க உண்டா?
இல்லை, ரெண்டும் இருக்கும். குறை சொன்னாங்கன்னா அது வந்து நம்ம திருப்தி இது பண்ண முடியாது, எல்லாரையுமே திருப்தி பண்ண முடியாது. ஒருத்தவங்களுக்கு ஒரு டேஸ்ட்டு பிடிச்சிருக்கும், ஒரு இது பண்ணியிருப்பாங்க, ரெண்டும் இருக்குது. சாய் கௌஷிக் மினிகால் வாங்க, சிறந்த ஜம்மு நல்லா பண்ணித்தரோம், கைராசியான ஸ்தாபனம். நீங்கள் வந்து நல்லா ஃபங்க்ஷன் பண்ணிட்டு போங்க. Phone number 9841031513, Bhaskaran.